ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் ஃபுல்லாக கவர் ஆகணும். அந்தளவுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் அன்சால்டட் பட்டர் 100 கிராம், டார்க் சாக்லேட் 100 gram. இதை டார்க் சாக்லேட்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், வழவழப்பான தன்மையில் இருக்கணுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை ஒரு ஃபோக்கோ கத்தியோ வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு அது மெல்ட் ஆகி நமக்கு கிடைக்கும். அடியில் இருக்க பாத்திரத்துலேருந்து வெந்நீரில் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஆவி வெளியில் வரக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் பொடி பண்ண சர்க்கரை, ஜீனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் 150 கிராம் எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. அதை 3 பேட்சாக தான் இதில் கலக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு நீங்கள் விஸ்க் வச்சே நல்லா கலந்துக்கலாம். பீட்ரு யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. நான் விஸ்கால தான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். 2025 நீங்களும் ஏதாவது சாதிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தான். ரொம்ப சேஃபஸ்ட்டானதுங்க. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து தான் நம்ம செய்ய போகிறோம். யாரோட டிஸ்டர்பன்ஸும் இதில் கிடையாது. நம்ம சுதந்திரமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச இடத்துலேருந்து இந்த பிஸ்னஸை செய்யலாம். இப்போ ரெண்டாவது பேட்சும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது பேட்சும் போடுறேங்க. போட்டு விஸ்கை வச்சே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கிள் மோஷனில் கிண்டனிங்கனாலே சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். இதில் 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், இது நான் எடுத்துருக்கிறது 1/4 டீஸ்பூனுங்கிறதால அதை 4 டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க சர்க்கரை நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம், இருந்தாலுமே அது நல்லா கலந்து அந்த முட்டையோடு வரணும், அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டர் சாக்லேட் கலவையை இதோட கலந்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். விஸ்க் மட்டுமே இதுக்கு போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நம்ம நியூட்ரலாக கலக்க போகிறோம். நட்டலா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அப்படி தான் வருது. அது 100 கிராம் நம்ம இதில் கலந்துக்கலாம். 100 கிராம் நட்டலா எடுத்திருக்கேன். இல்லை எனக்கு ஃப்ளேவர் நிறையா வேணும், நட்டலா ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு 120 130 கிராம் கூட சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் அதுதான் செய்வீங்க. செம்ம டேஸ்ட்டு, டக்கராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
மோஸ்ட்லி நம்ம பிஸ்னஸ்க்காக யார் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, நம்ம தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்கு தான் கொடுப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஆமாம், அவங்களாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக தானே கிடைக்கிது அவங்களுக்கு என்னங்க, அதனால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலில், காலேஜு, உங்கள் வீட்டிலேருந்து யாரெல்லாம் வெளியில் வேலைக்கு போகிறாங்களோ அவங்க மூலயமா இதை வெளியில் மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா அவங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள்கிட்ட மறுபடியும் ஆர்டர் பண்ணுவாங்க. இதில் நான் மைதா 100 கிராம், கொக்கோ பவுட்ரு 10 கிராம் கலந்துருக்கேன். இதை ஜல்லடியால் ஜலிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் ஜலிச்சுட்டு இப்போ நான் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். ஒரே தடவையாக சலித்து அதை கலந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டிலாம் விழுற சான்ஸ் இருக்குது. நம்ம விஸ்க் யூஸ் பண்ணுறோம், அதனால் பீட்ரு யூஸ் பண்ணால் பிரச்சனை கிடையாது. இப்போ செகண்ட் பேட்ச்சு கவனமாக செய்யணும். எந்த வேலை செஞ்சோம்னாலும் அதுதான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். இதெல்லாம் நம்மளோட அனுபவத்தில் நம்ம கற்றுக்கிறது. எவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியும், சொன்னாலும் அது புரியாது. நம்ம ஆனால் பழக பழக நமக்கே அது தெரியும். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தேர்ட் பேட்சையும் இதில் நான் சலித்து கலந்துக்கிறேன். குறைவான முதல் தான் தேவைப்படுங்க. நீங்கள் இப்போ இதுக்கு எடுத்துருக்க மெஷர்மெண்ட்டே பாருங்களேன், கம்மியான பொருளாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் விற்கக்குள்ளே சேல்ஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இது இப்போ லாஸ்ட் பேட்ச். இது உள்ள அந்த கொக்கோ பவுடரில் கட்டிகள் இருக்கும். அதை இதை மாதிரி விரலால் உடச்சி விட்டுட்டு கலந்துக்கோங்க. இதையும் விஸ்க் வச்சு தான் நம்ம கலக்கிறோங்கிறதால கொஞ்சம் பொறுமையாக அதே சமயம் அடி வரைக்கும் நல்லா கிளறி கலந்துக்கோங்க. இந்த அளவு கலந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதுதான் கரெக்டானது. பாருங்கள், எடுத்து ஊற்றுனா ஊற்றணும், அதை மாதிரி இருக்கணும். இப்போ 1 கிலோ கேக் ட்ரே தான் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி அதில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் நான் இப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிட்டேன். இதில் உங்களுக்கு நட்ஸ் தேவைன்னா நட்ஸ் போட்டுக்கலாம், இல்லை சாக்லேட்ஸ்லாம் வேணும்னா அதுவும் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், பபிள் தெரியுது இல்லைங்களா? ஒரு கம்பியோ டூத்பிக்கோ வச்சு அது மேலே இந்த மாதிரி லைன் போட்டிங்கன்னா அதை அடங்கிடும். இதை 3 டைம்ஸ் நீங்கள் டேப் பண்ணாலும் அந்த உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் வந்துடும். இதையும் செய்யணும், அதையும் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். டேப் பண்ணணும், இதை மாதிரி லைனும் போடணும். இப்போ இது மேலே குட்டியாக வச்சுருக்கேன் பாருங்கள் கோன். இது நான் பட்டர் ஷீட்டில் செஞ்சது தான். இதுக்கோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எப்படி செய்யறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். இதை உள்ளே நான் வந்து NUTELLA தான் வச்சுருக்கேன். அதை தான் மேலே ஃபில் பண்ணுறேன். இல்லை நீங்கள் சாக்லேட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான்.
நீங்கள் நட்ஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் நட்டெல்லா தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். இதை நான் 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் தான் வச்சு பேக் பண்ண போகிறேன். 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 30 நிமிஷம் 170 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். டைமிங்லாம் செட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டாப் அண்ட் பாட்டம் லாட் ஆனில் இருக்கணும். நம்மளோட நட்டலா ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருந்துச்சு. இது ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக செஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பேக் ஆகி வந்திருக்கு, நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். எந்த விஷயமும் நம்ம வாயால் சொன்னோம்னா அது புரியாது, செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா தான் அதோட டேஸ்ட் வைஸ் நம்ம உணரக்குள்ளே தெரியும். இது இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 699, 700 சம்திங் இருந்துச்சு. தெரியுதுங்களா? ஆமாங்க. இப்போ ஆஃப் கேஜி தான் அங்கக்குள்ளே நம்ம சுற்றி அந்த வரம்பு நாலா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஆஃப் கேஜி கொடுக்கலாம். இல்லையா இது இவ்வளோ இருக்குது, அதுக்கு அப்படியே ப்ரைஸ் கொடுத்துட்றீங்களான்னு கேட்டு அப்படியேவும் நம்ம கொடுக்கலாம். அதெல்லாம் அவங்க கஸ்டமரோட விருப்பம்தான். அவங்களுக்கு ஆஃப் கேஜி மட்டும் போதும்னாக்கா நம்ம ஆஃப் கேஜி மட்டும் கொடுக்க போகிறோம். இதை இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது மேலேயும் நீங்கள் இன்னும் வந்து சாக்லேட் கனாஷோ இல்லை நட்டலாவோ போட்டு கூட சாப்பிட்லாம். செம்ம ரிச்சான ஒரு ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க. இது தட்டிக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு ஃபஜ்ஜியாக செம்ம டேஸ்ட்டில் இருந்ததுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட நட்டலா ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. அந்த ரிங்கிள் டாப்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆமாங்க, செம்மையாக இருந்துச்சு. நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நீங்களும் ஒரு ஹோம் பேக்கர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் ஃபுட் லைசன்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க, அதோட வீடியோவும் போடுறேன். நான் ஃபுட் லைசன்ஸ் வச்சுருக்கேங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கிளியரான வே கிடையாது. நிறையா வீடியோஸ் நானும் பார்க்குறேன், ஆனால் அதில் உண்மைகள் இல்லைங்க. நிறைய நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, இல்லை அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது உண்மைகள் இல்லைன்னு நான் சொல்கிறது தப்பு. ஏன்னா அதில் வந்து வாங்குறதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். ரொம்ப ஈஸியாக சொல்கிறாங்க. ஆன்லைன்லேயே நம்மளே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கான ப்ராப்பரான பேப்பர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். அது என்னென்ன பேப்பர்ஸ், உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்னாக்கா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.